இலங்கையில் வந்துட்டு அதிகமாக மரக்கறி செய்கை செய்யக்கூடிய ஒரு இடம் தான் boragas welimada கிழங்கு என்று சொல்லுவாங்க, அல்லது பொரகஸ் கிழங்கு என்று சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு. உலகத்திலே வந்துட்டு அதிகமாக வந்துட்டு எல்லாராலும் பயன்படுத்தப்படுகின்ற மரக்கறி தான் உருளைக்கிழங்கு. அதிலே இந்த உருளைக்கிழங்கு மிகவும் விசேஷமானது. உங்களுக்கு தெரியும், வெளிநாடுகள்லேருந்து சில உருளைக்கிழங்குகள் இம்போர்ட் பண்ணுவாங்க, பங்களாதேஷ், இந்தியான்னு சொல்லி. ஆனால் அதுக்கு பெரிய விலை இருக்காது. ஆனால் இந்த கிழங்கு கொஞ்சம் விலை அதிகம். ஏன்னு சொன்னால் இந்த கிழங்கு வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ருசியானது, வித்தியாசமானது. மற்ற கிழங்குகளை விட உண்மையில் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த உருளைக்கிழங்கு செடி தான் இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ தான் என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னால் பயிர் செஞ்சு இப்போ தான் என்ன செஞ்சுக்காங்கன்னா உருளைக்கிழங்கு செடியானது வருது. ஸோ இது காலப்பகுதி என்ன மாதிரின்னு தெரியாது எனக்கு. இந்த உருளைக்கிழங்கு செடி தான் இது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிழங்கு தான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு எல்லா இடமும் சேலாகக்கூடியது, அதிகமான விலையும் போகக்கூடியது. ஸோ நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் பொரகஸ், அதாவது பாதினாவேலை என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அதிகமாக மரக்கறி செய்கைகள் செய்யக்கூடிய ஒரு இடம் தான் இது. அந்த இடத்தை பார்க்குறது தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இன்னும்
இலங்கையில் அதிகமாக மரக்கறி செய்கை செய்யப்படுகின்ற இடம்தான் பொரகஸ் என்று சொல்லக்கூடிய இடம். அதிலேயும் பாதினாவேலை என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். போகிற வழிகளில் அந்த மரக்கறி தோட்டத்தை பார்க்கும்போது எனக்கு பார்க்க வேண்டும் என்ற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருந்தது. ஸோ அதனால் நான் இறங்கி வந்து பார்த்தேன். இந்த தோட்டத்தில் பார்ப்பீங்களா இருந்தால் கேரட், லீக்ஸ், உருளைக்கிழங்கு இப்படியான முக்கியமான சில மரக்கறிகள் பயிரிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், உலகத்தில் அதிகமாக மக்களால் பாவிக்கப்படுகின்ற ஒரு மரக்கறி தான் உருளைக்கிழங்கு. அதுலேயும் இந்த பொரகஸ் கிழங்கு, அதாவது வெளிமட கிழங்கு என்று சொல்லுவோம் நாங்கள். இந்த கிழங்கு ரொம்பவே ஃபேமஸான ஒரு கிழங்கு. ஏன்னு சொன்னால் இந்தியா, பாகிஸ்தான்லேருந்து இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை விட கொஞ்சம் விலையும் அதிகம் என்று உங்களுக்கு தெரியும். அந்த உருளைக்கிழங்கு இந்த இடங்களில் தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பயிரிடுறாங்க. இங்கே இருக்கிற மனிதர்களை பார்ப்பீங்களாக இருந்தால் நல்ல சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதையும் என்னால் பார்க்க முடிந்தது. நல்லாவே ஒரு குளிரான ஒரு பிரதேசம் தான். அதே நேரத்தில் இந்த இடமும் நல்ல குளிரான ஒரு பிரதேசம். என்னென்னு சொன்னால் மலைகளுக்கு நடுவில் இந்த தோட்டமானது காணப்படுது. அதனால் அங்கேருந்து வர காற்று மிகவும் குளிர்மையாக இருக்குது. அந்த குளிர்லையும் இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏர்லி மார்னிங் எப்படி இந்த தோட்டத்தில் சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்கன்றதை பாருங்கள். அதை பார்க்கவே எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலே இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த தோட்டத்தை பார்த்து அங்கே வேலை செய்கிற மக்களோட கதைக்கும் போதும் அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. இங்கே பயிரிடப்படுகின்ற மரக்கறிகள் அனைத்தும் கெப்பட்டிபோல என்று சொல்லக்கூடிய ஒரு மரக்கறி சந்தையானது காணப்படுது. அது இலங்கையிலே பெரிய ஒரு மரக்கறி சந்தை. ஸோ அதுக்கு என்ன செய்வாங்கன்னா அங்கே கொண்டு போய் அந்த சந்தையிலிருந்து தான் ஏனைய தம்புளை போன்ற பிரதான சந்தைகளுக்கு என்ன செய்யும் சொன்னால் அந்த மரக்கறிகளானது என்ன செய்யும் சொன்னால் கொண்டு செல்லப்படும். அதிலிருந்து வேறு வேறு இடங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மரக்கறிகள் நாடு பூராகவும் கொண்டு செல்லப்படுகின்றது. நூரலியாவிலிருந்து ஹக்கில் தாண்டி வெளிமடைக்கு போகிற வழியில் இடையில தான் இந்த பொரகஸ் என்று சொல்லக்கூடிய இடமானது இருக்குது. இந்த மரக்கறிகளை நாங்கள் சாப்பிடும்போது பார்க்குறதுக்கும், அதாவது எங்கே நாங்கள் இருக்கிற இடங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறிகளானது வந்து சேர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் அந்த தோட்டங்களில் போய் அந்த மரக்கறிகளை பார்க்கும்போது வித்தியாசமாக இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த தோட்டமானது நிறைய ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸால் நிரம்பி காணப்பட்டது. அந்த லீக்ஸானது பார்ப்பீங்களாக இருந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. பெரும்பாலும் இந்த பொரகஸில் தான் அதிகமான மரக்கறி செய்கையானது செய்யப்படுது.